அவர்கிட்ட சாட்டு எடுத்து கொடுங்க. டேய்,
வாங்க ஐயா சாமி.
நான் வரும்போது எங்க போயிருந்த?
நான் இங்கதான் இருக்கேன். இப்பதானே வந்தேன்.
ஏய் ஏய், ஆமாம், அவருக்கு அவர் வயிறா இருக்கும். ஏய், டைம் என்ன வயிறா இருக்கும். ஆஹா,
ஓட்டு ஒரு ஓட்டு கூட செல்லல.
சாப்பிட்டா செட் ஆகுது, செட் ஆகுது. ஏய், அவர் டைம் என்ன செட் ஆகுது. அவர் டைம் என்னன்னு சொல்லு.
என்னது? ஏ அவனுக்கு எல்லாம் புடிங்க. ஐயா சாமி வாங்க ஐயா.
ஓஹோ,
ஐயோ
ஆ, போதும் விடு.
ஏ ஆள தூக்குட போய். ஏய் இவனோட ஆடுத்து போட்டு ஆடு சொல்ற மாதிரி சொல்றான்.
ஐயோ ஐயோ,
கண்ணில் அடிச்சு பாருங்க முள்ளத்தில்.
போய் கை வைக்கலாம் மேடம்.
ஓ அவனுக்கு
கை வச்சா பிரச்சனை. டிரான்ஸ்பார்ட்ல கை வைக்கிறேன்.
ஓ அப்ப தூக்கி
டிரான்ஸ்பார்
ஓய்
பயமில்லை. இருக்கு இருக்கு பயம் பயம் இருக்கு பயம் இருக்கு இருக்கு.
ஓய்
அடிச்சு அடிச்சு சாவியை கோலாகி விட்டு நீ இங்க
போடுங்க.
நான் தெரியுமா?
ஈத்து போட்டு அடிக்கிற தேட போறேன்.
ஐயோ,
எங்காச்சும் நான் சொன்னா வாழ போட்டு போறேன்.
நச்சர நச்சர நச்சர.
ஏய், தற்பாராக சேவைக்குள்ளாக நான் பிரார்த்தமாக போது யார் என்று விளக்கம் விளக்கம்.
ஓ
நான் என்ன வேடுவனா உனக்கு? வேடுவனா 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 வேடுவனா?
ஓ ஆ
எப்படி எப்படி ஆள் தெரியுமா? அட ஓடும் புலி தானே பிடிப்போம் அதை தேடி.
ஓய் போய் படிக்கணும் பாரு, படிக்கணும் பாரு.
அப்படி ஓடுற புள்ளியில வேட்டாட போய்
ஏய், நவகிரகங்களிலே 4 வருவார்கள்.
சனீஸ்வரன் மண்டலேஸ்வரன் பார்க்கணும்னு சொல்லு.
எப்படி ஐயா எங்களுக்கு தலைவராக இருக்கும்படியாக
ஆ, பார்க்கணும்.
ஆ ஆ சொல்.
மண்டலேஸ்வரர் வைத்திருக்கின்றார். அவர்களை சென்று பார்க்க வேண்டும்.
ஐயா மண்டலேசு
என்னடா மண்டல் ஏசுக்கிறார்?
சுடுகாட்டுல இடம் இல்லாதவளா இங்க வந்து கிடக்குறாங்க. ரெண்டு கிடக்க வந்துருக்குதுங்கோ.
ஒரு வருஷமா அந்த கரகத்தை பாத்துருக்க மாட்டியா?
ஏன் 2-3 வருஷம் ஆயிடுச்சு.
அது எவ்வளவு வவுத்துக்கு போடலாம் தெரியுது.
இப்ப பாத்துட்டேன், சீக்கிரம் கொண்டா.
பார்த்துட்டேன்.
இருக்காரா?
ஆ
ஐயா மண்டலேஸ்வரா, வணக்கம் வணக்கம் வணக்கம். சூரியன் சுந்தராய் வந்த மண்டலேஸ்வரா, மண்டலேஸ்வரா.
மண்டலேஸ்வரா, தங்களுடைய சிறிய பண்பாளர்களுக்கு நவகிரகங்களிலே ஒருவரான அநேக கோடி உதவி செய்திருக்கின்றேன்.
மங்களம் உண்டாகட்டும். மண்டலேஸ்வரா,
சரணம் சரணம் ஐயா.
மண்டலேஸ்வரா,
மண்டலேஸ்வரா, ஓஹோ மண்டலேஸ்வரா, உங்க திருவடிக்கு அநேக கோடான கோடி வணக்கம் செய்து.
மங்களம் உண்டாகட்டும். அந்தடி பணிந்து கிரகங்கள், கிரகங்கள், இந்த பராகிய பிரபஞ்சத்தில் உங்கள் புகழ் என்றும் குறையாமல் சுபிட்சமாக வாழ கடவாய்.
மண்டலேஸ்வரா,
மண்டலேஸ்வரா, மண்டலேஸ்வரா,
அப்படியே ஆசை பெற்றுக் கொண்டேன்.
உருவத்தோடு மண்டலேஸ்வரா, மண்டலேஸ்வரா, நவகிரியிலே ஒருவராக இருக்கும்படியானால் இப்படி வேடம் தாங்கி வரை சொல்லிருக்கின்றேன், என்ன காரணம்?
மண்டலேஸ்வரா, அழைத்ததோ சரி, எனக்கு அழுதுப்பார்
மண்டலேஸ்வரா,
இப்பேற்பட்ட நேரத்தில் 12:30 மணிக்கு உனக்கு என்ன ஆபத்து வந்து சொல்லி இப்ப பாத்துட்டு வந்துடுறோம். சொல்லு சொல்லு.
டைம் எல்லாம் பார்த்து வந்துக்குதப்பா.
தம்பி உடையான்
படைத்தல்ல மாட்டான்.
7 8 கிரகம் என்ன கூட இருக்கும்போது என்கிட்ட என்ன ஆபத்து வருது?
அதுவும் குறிப்பா 12:30 மணிக்கு என்ன ஆபத்து?
ஆபத்தோர் பாத்துக்கிறோம்.
என்ன ஆபத்து அப்படின்னா சற்று நேரம் கிரகமடத்தில் ஓய்வெடு, மற்ற கிரகத்தை அழைத்து உனக்கு பதில தெரிவிக்கிறேன்.
போய்விடு. ஆகட்டும் சாமி.
போய் வாங்க.
ஆமா ஆமா, உள்ள உள்ள கேண்டீன்.
அங்காரகன் தன்னை கிரகங்கள் என்னுடைய கிரகமடத்திருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை யாராவது பார்த்திருக்கீங்களா?
ஐயா, இல்ல இல்லையே.
செவ்வாய்னா லக்னம் 2 4 7 8 12 இந்த இடங்களில் இருந்தால் தோஷம்.
ஆ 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 குரு ஆ
இது மேஷம் விருட்சகம் மகரத்தில் இருந்தாலும் சூரியன் குரு சனியோடு சேர்ந்து அல்லது பார்க்க பெற்றிருந்தாலும் செவ்வாய் தோஷ பரிகாரம் என்பார் சிலர்.
ஆ ஆ
இத்தோஷம் ஒருவருக்கு இருந்து மற்றொருக்கு இல்லாமல் இருந்தால் விவாகம் என்ற திருமணம் செய்யக்கூடாது.
ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட தோஷம் உள்ள அந்த செவ்வாயை நீங்க எல்லாம் பார்த்துக்கிறீங்களா?
ஆ நான் எங்க பார்த்தேன்?
அவர் நிறம் என்ன, குணம் என்ன, மனம் என்ன, இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஆ நல்லா இருப்பாரா?
ஆஹா, பாக்கலையே.
அதனால என்னுடைய கிரமணத்திற்கார் அவர் அழகான ஒரு பெண் வடிவம் தரித்து அங்காரகன் என்று பெயர் வைத்து சீக்கிரம்
ஆ ஆ ஆ ஆ ஏ
ஏய், இதானா?
ஏய், அப்படி பார்க்காத.
நாரதம் விஞ்ஞானண்டா மாமா கோமாளி, நாடெங்கும் பேரானண்டா மாமா கோமாளி. அவர் அந்த மாமடலாம் காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள 6 மாதம் மாமடலாம் குடியிருந்த காட்டுக்குள்ள.
இதையும் விட்டு வைக்க மாட்டியா?
பாய் போடுறா.
கலப்புறம்
பத்தி தான் காட்டுறேன்டா, இந்த கல்புறமே தான் காட்டணுமா? 65 வயசுல எப்படி ஆடுற செவ்வாய்க்காரன் நல்லா ஏறுறான். வேலை வயசுல
நீ தான் அந்த கை கலத்தூர்ல பார்த்தா
அத வேற ஒருத்தன் கேட்டாடா ஒரு நாலு நாளைக்கு முன்ன.
அது உப்பு இல்ல சாப்பாடு சாப்பிட்டு
யாரா பையா?
இரு ஆயா வர வர.
இவன் ஏத்துறதுக்குள்ளே பொழுது விழுந்துவிடும்.
பொறுப்பு பூசாலி வந்தாரு பாரு.
அப்படி புடு மொத்தமா.
அம்மா தட்ட அப்படியே ஏத்துறா.
ஏய் வா.
தெரிய மாட்டேங்குது.
அப்ப செல்லு போன வெடிக்க போகுது. ஐயோ ஏன் என்னதுடா?
அட எடுத்து
ஒன்று எடுத்து இது விடுறது விழுப்புரத்துக்கு.
நான் ஆயவா இல்லடா பையா.
உன் ஆயவை எடுத்துட்டு நான் ஏவுக்கு தான் போகணும் இனிமே.
ஏய் பூஜை பண்ணியா இல்லையடா?
இரு இரு பண்றேன் பண்றேன்.
பல்லு மாறா பகமான நாயா அந்த மந்த கட்ட கைத.
ஏன் பல்ல பேசியாக்குது? சரி விடு.
அவன் பாரு, அவன் பல்ல பாரு.
ஆமா,
இவனுக்கு வந்து காய் கிலோ தான் இருக்குது.
ஊருக்கே டிஸ்ட்ரிக்ட் அடிக்கிற மாதிரி கழிக்கிறோம்.
நவுந்துடா.
நான் வந்து நில்றா, நான் வந்து நில்றா சாமிங்கிறான் உன்னை.
சாமி கிட்ட கொஞ்சம் காட்டுறான். ஏன்டா அழிஞ்சு வர?
ஓ அங்கதான் கட்டணுமா? ஆத்தா உன் கோவினிலே. அட டான்ஸ் போடுறேன்.
அப்படியே பாடுறாதா
ரெண்டையும் தூக்கி விட்டு காட்டுறேன்.
அவனை பாட தெரியாத பாட்டான் கோயிச்சுக்காத வா.
இந்த ஊர்ல இந்த ஊருக்கு பிணி பீட எல்லாம் ஒழிச்சு போட்டாங்க.
அதெல்லாம் நீ காலையிலோட ஓஞ்சிட்டா
இது டேய், இது அசுரரை வென்ற இடம்,
கெந்தையில
எது
அது தேவரை காத்த இடம் ஆவணி
காத்த இடம்.
போடா அசர்ற வெல்ற இடமா.
மாசி.
அசரியா?
அதான் மீன் பிடிச்ச என்ன பிரேய பாக்கண்டீங்க?
ஆயவா இல்லடா பையா,
தூக்குது தூக்குது.
இல்ல அது
அளவு அளவு.
அளவா.
சத்தியமாடா பையா. நான் ஆயவாக்கிறேன்னு இந்த ஊர்ல எம்மா பேர் என் மேல எண்ணெய் கட்டிக்க ஒண்ணு கட்டிக்கன்னு அரச மாத்துக்கிட்ட படுக்க விட மாட்டேன்ட்டானு.
அது நல்லா காத்து அடிக்கும்.
ஒன்னியே துரத்துறாங்கன்னா அப்ப நல்லா இருக்கிற பொம்னாட்டில என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
அப்ப பாப்பா நல்லா இல்ல.
இந்த ஊர் தலைவர் கூட என்ன பிள்ளை சொல்றேன், நான் முடியாது ஆம்பளை.
அந்த ரோட்டு ஓரத்துல என் வீடு கட்டி அவரா
ஏய் அப்படி பாக்குற
சாப்பாடு போட்ட பகண்டியார் கேட்டு பாரு. நடக்கும்போது சாப்பிடறதுக்கு நடந்து வேணா காலை எடுத்து வைக்க முடியும்.
மகாராசா வந்து தூக்கம் வரும் வராதோ. இந்த வயசுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறான், சோறாக்கிட்டு இருக்கிறான்,
இது அன்னதானத்துக்கு பிறந்த ஊராடுது. எப்ப பார்த்தாலும் ஆக்கி போட்டே இருக்காங்க,
டா
அந்தாண்ட போய் பாலை
சாப்பிட்டே இருக்கிறாங்க,
10:30 மணிக்கு குழம்பு கூட்டி வச்சிட்டு இருக்காங்க.
காக்குறான், அந்தாண்ட பாலை ஊற்றி கொடுக்குறான், அந்தாண்ட தூக்கிட்டு ஓடியாரான்.
தூங்க மாட்டுக்கிறாங்க.
எப்போ பையா, நம்ம
எப்படி இப்ப
பூரா அங்கே தானே சாப்பிடுது.
வசந்த கார்த்திகேயன் கூட என்ன பிள்ளை சொல்றான், நான் முடியாது ஆம்பளைன்ட்டான்.
ஒன்னியா?
ஆமா, அவர் உடையார் தானே, இவங்களும் உடையார், அதனால கேட்டிருப்பாரு.
ஓ, ஒரே இதுன்னு.
நான் உடம்பு கெட்டுவிடணும்னு முடியாதுன்ட்டான்.
உடம்பு யாருக்கு கேட்டுப்புடா?
எனக்கு தான்.
அவருக்கு கேட்டுருன்னு சொல்லு.
அட ஆற பங்கு பண்ணாய.
அவங்க தம்பி ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்க வேண்டியது.
அந்த புண்ணந்தன்னவெல்லாம் எங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவான். அந்த புண்ணந்தன்னவன் என்ன சத்தியமா என்ன ஒரு போட்டோ எடுத்து அந்த ஆளை மரத்துக்கிட்ட ஒண்ணு, இந்த மூலையில ஒண்ணு, அந்த மூலையில ஒண்ணு, 4 திக்குலையும் மாட்டிப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஒன்னே ஒன்னு எடுத்துட்டு போய் ஏரி கரையில மாட்டி போடுறான்.
இந்த ஊருக்கு காத்து கருப்பு பேய் பிசாச்சா வராதுடா பங்கு நாயா.
ஏரி கரையில ஒரு மரம் இருக்குது, முள்ளு மரம், அதுல மாட்டி போடு.
ஆமா ஆமா, உன் போட்டாவை மாட்டி விட்டுன்னு ரோட்ல இந்த பைபாஸ்ல டீசல் தர்றானு பாரு, அவன் பூரா வந்தா இப்படி அடிக்குவான். அது மெட்ராஸ்ல தாங்க இருந்தாங்க. அங்க எல்லாம் அடிச்சு துரத்து விட்டாங்கன்னு இப்ப இந்த லைனுக்கு வந்துட்டாங்க.
பையா, நான் இப்பதான்டா வயசுக்கு வந்தேன்.
ஆ ஓ, வயசுக்கு வேற வந்துட்டியா? ஒரு 6 மாசம் இருக்குமா?
அட யாரா புண்ணு தன்னவனா
அம்மா நாளாடா ஏண்டா?
இப்பதான்டா.
இப்பயா 3 மாசம் இருக்குமா?
ஏய் அவ்வளோ நாள்டா.
அட இப்பதான்டா
போன மாசம், இந்த மாசம் இல்ல அந்த மத்தாளக்காரப்ப வரும்போது திடீர்னு அடிச்சானே அந்த அதிர்ச்சியில ஏதாவது.
நான் வயசுக்கு வந்து 27 வருஷம் 6 மாசம் ஆகுதுடா.
ஏப்பா, சுத்தமான பால் அடிச்ச பங்களா வாட்டுதுடா டேய்.
ஆனா எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு ஆம்பளை கூட நான் நிமிந்தே பார்த்தது இல்லை.
ஆ சா
நான் போகக்குள்ளே பின்னாலே வருவானுவா.
சரியா.
சர்ப்பம் இருந்தா கூட நீ அது பைக்ல உட்கார வச்சுட்டு போனாரு.
ஏ பத்தினி, நான் பத்தினி, ஒரிஜினல் பத்தினி நீதான்.
ஒரு ஆம்பளைய கூட ஏறி எடுத்து பார்க்காதவன் இந்த வாழ வந்தான் குப்பத்து.
பாக்காத.
இந்த கோணா நூலுக்கு 9 புள்ள கழிச்சுக்கிறேன் நான்.
அந்த ஆளு போட்டலையே பார்க்க மாட்டாங்க.
ஓ, அப்ப இடுப்புக்கு மேல பத்தினின்னு சொல்லு.
என் பையா, அயவாகிறவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்கட்டா?
ஓ, உன்கிட்ட மொத்தம் வாங்குறது ஒண்ணு, நான் பிய திங்கிறது ஒண்ணு. மொத்தமா மொத்தம்
சரி, ஒண்ணு ஒரு பெரட்டு பெரட்டுட்டா?
நான் செத்தே போடுவேன், ஆளை விட்டுரு. இந்த சமாச்சாரம் வேணான்னு தான் நான் போய் கூரை வீட்டுல போய் படுத்துக்கிறேன். எவனால மாறுது கர்மந்திரம்.
இந்த பையா
ஓ
மூத்திரம் வெத்துறாயிரா.
ஏய், நீ என்ன பண்ணாது?
ஏய் நீ வேற வண்டி வாசி போராட, நீ மட்டும் பள்ளம் போட்டுட்டு போடாதீ.
அப்புறம் ரெண்டு டிப்பர் அடிக்கணும் போடுற முதுகு.
ஏய், அவன் என்ன பண்ணுவான்? நல்லா மடிச்சு வச்சுக்கிறான்.
என்னை கட்டிக்கிறியா?
ஒரு எது நானு உன்னை தாலி கட்டிட்டு குடும்பம் பண்றது ஒண்ணு, நான் சுடுகாட்டுல போய் படுத்துக்கிறது ஒண்ணு.
ஏண்டா பையா, ஏண்டா முருகா, உன் பொண்டாட்டி சூத்து கையெல்லாம் ஜெல்லு எடுத்து வச்சிருக்கிறா நீ.
ஏய் அப்படி பார்க்காதன்னு விட்டேன். ஓ நீ முறை.
டேய், பிரம்ம சத்திரிய வைத்திய சூத்ரால் என்று சொல்ல முடியாது.
ஓ இது சேர்த்து ரெக்கார்ட் பண்றேன். ஆ
நான்கு வர்ணத்தார்கள் அமர்ந்திருக்க முடியாது.
ஏன் இப்ப நிமிந்துச்சு?
லட்சுமி கடாட்சம் வருது சபைக்கு முன்பாக நான் தற்பார் வந்தனே.
ஆ ஆ ஆ ஆ
நான் யாரு, என்னுடைய பேர் என்ன, விளக்கம் தெரியுமா?
என்னடா வவுத்துல என்ன வெள்ளையா தடவி இருக்குது?
அது என்ன தடவுனாங்களோ
அது ஏண்டா இந்த ஆட்டக்காரன் வேணும், காலையில காலை இட்லி தானே தின்னு.
எங்க விட்டாலும் இல்ல இல்ல எல்லாம் பீத்துங்கிறது நாங்க.
அப்பயும் நான் கேட்டேன் அந்த அண்ணங்கிட்ட, ஏன்னா இந்த கெட்டிக்காரன் ஆடுறவன், இந்த அன்புன்றவன், இந்த சனி ஆடுறவன், திருப்பாஞ்சன் ஆடுறவன், இவங்கள 4 பேர்த்தையும் பொறுக்கா காணாம எங்க நான் போய்க்கிறாங்க இட்லி தின்னு வராதன்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நாங்க அர்ஜென்டா கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
அவரு என்னன்னா, அவங்க இட்லி திங்கிற பழக்கம் இல்லையா வாத்தியார, அவங்க ஏறி பரம் பீ தின்னு போட்டாங்கன்னாங்க. நாளைக்கு கூட ஆட்டுக்கறி சோறு தின்னு வராத இட்லி பீ தின்னு போறீங்களா?
அதுல கெட்டிக்காரன் என்ன பண்றான் தெரியுமா? எல்லா நாடகத்திலும் நான் தானே முன்ன வரேன், நீங்க என்ன அப்படின்னு எல்லாத்தையும் ஓதிக்கிட்டு பைக் எடுத்து போய் சாப்பிடுறாங்க.
நான் தான் போய் முன்ன திம்பேன்.
ஏய் எனக்கு முன்ன எல்லாம் பண்ணி பூந்து தின்னுட்டு நானே ஏமாந்து விட்டேன். கடைசியில அந்த பில்லுல நான் ஓட்டிட்டு இருந்தது, அதை போய் நக்கிட்டு வந்தோம்.
ஏம்மா?
ஆட்டக்காரன் இட்லி திம்பிங்கன்னு நாங்கள் வந்து நல்லா குழு குழுன்னு காற்று செம காற்று
ஆ
ஆமா.
அங்கே படுத்துருந்தேன்.
ஈ முக்கில.
இல்லடா, ஈயெல்லாம் அந்த தொல்லையே இல்லைடா.
இல்ல காத்து அடிக்குதுல்ல எங்க?
ஆ
நீ அந்த கரும்பு ஜூஸ் போற இடத்துல போய் படுத்துட்டா இதுதான் கடிக்கும்.
அந்த மனுஷன் அரிசி வர வச்சிருந்துருப்பான் நாட்டங்குது.
ஆமா,
ஆ
இந்த இங்க ஒரு மனுஷன் இந்த பச்சை துண்டு போட்ட மனுஷங்கிறாங்க
அவரும் அங்கேயே தான் படுத்து கிடந்தாரு.
ராஜேந்திரனா, அந்த புண்டை தானே அரிசி எடுத்து கிரைண்டர்ல கொட்டு இதுல கொட்டி உடஞ்சி விட்டான். அந்த
உடஞ்சதான் கொஞ்சம் தொடச்சுட்டு போறது இல்லையா?
அதை வாய்க்காதவே போட்டாங்களா? பால் குடிக்கிறியா?
இந்த தோடு எங்க வாங்கின?
அது கடலூர் வண்டி விளாசுல.
அடேங்க அப்பா, இதே மாதிரி நாளைக்கு நீங்க மாட்டிக்கிங்க, உங்க தோட்ட பூரா என்கிட்ட கொடுத்துருங்க.
டேய், கரக மண்டலத்திலே மண்டலேசன் இருக்கின்றாரே சனிதேவன், அவர் ஒரு கடிகாரம், வினாடி முள்ளு மாறி ஒரு நிமிஷம் தவறாமல் பணி புரிந்து வரும்படியான 9 நவகிரகங்களிலே நான் தான் அங்காரகன் என்று சொல்ல முடியான நான் தான் செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம்.
ஆ ஆ கடிகாரம். ஆ ஆ ஆ ஆ
ஏ அண்ணன் போல் நடந்தாங்கல்ல, இது அண்ணன் போல் நடல வாத்து.
ஆ ஆ வாத்து.
டேய், பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம்னா ஜாதகம் பார்க்க போவோம்.
ஆ ஆ
சோசியக்காரங்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அவன் என்னன்னா, செவ்வாய் தோஷம் இருக்குது, இந்த செவ்வாய் தோஷத்தை கழிக்கணும்னா நீ ஒரு 5000 பணம் கொடுத்துட்டு போ, நாங்க கழிச்சு விட்டுறோம் பானுவேன்.
ஆ ஆ கண்டிப்பா ஆ
நாங்க 48 நாள் கொழுல வச்சு
நாங்க என்ன ஜாமான் வேணுமோ வாங்கிட்டு வந்து தரோன்னா ஒத்துக்க மாட்டானுவ.
ஆ
நீ பணமா கொடு, நான் வாங்கிட்டு வந்து எல்லாம் கொழுவுல வச்சு அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறோம்மா.
ம் ஆ
கற்பூரம் கூட ஏற்ற மாட்டானுவ.
ஆ
அந்த சேமி வெள்ளியை வாங்கி அதில் விபூதியை துணிச்சு இன்னைக்கு தான் 11 நாள் கொழுவில் இருந்து இன்னைக்கு வந்து வாங்கிட்டு போவான்னு கொடுத்தேன்.
ம் ஆ நீ அப்படியே ஆறு கல்புரத்தை மட்டும் ஏற்றிட்டு வா.
அது இல்லாத அப்புறம் எலுமிச்சை பழம் கொடுத்து புள்ள கொடுக்குறானுலாம். அப்படி சோசிக்காரங்கிட்ட போனா
இந்த ஊர்ல எனக்கு ஜோசியம் கெட்டது குளோஸ்.
இப்பதான் ராகு கேது ஆகி போச்சுமா.
டேய், அதுக்கு முன்ன செவ்வாய் தோஷம், இப்ப எங்க பார்த்தாலும் ராகு கேது.
ஆமா, அவ்வளவுதான்.
ராகு கேது உள்ள ஜாதகத்துக்கு ராகு கேது உள்ள ஜாதகத்தை தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணுக்குன்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆண்மகனை திருமணம் செய்தால் அந்த குடும்பம் நல்லாவே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஓ
ஒரு பொண்ணுக்கு செவ்வாய் இருந்து ஒரு ஆணுக்கு செவ்வாய் இல்லாமல் இருந்தால் இந்த செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணானவள் தன்னுடைய கணவனை கொன்று விடுவாள்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் கம்மஞ்சாதி ஆகி விடுவான், அவ ஆகிவிடுவாள்.
ஆயிடுவாங்க. ஆ ஆ
அதே ஆணுக்கு இருந்து பெண்ணுக்கு இல்லாத விட்டால் அந்த கொடிய விஷம் உள்ள செவ்வாய் அந்த பெண்ணை கொன்று விடும்.
ஆ ஆ ஆ ஆயிடுவாங்க.
அவன் கம்ம ஜாதி ஆகுவான். அப்பேற்பட்ட கொடிய விஷம் உள்ள அங்காரகனாகிய
ஆ ஆ
நான் தான் செவ்வாய் கிரகம்.
ஓ இந்த மாதிரி நடந்துன்னு வையா, இந்த சென ஊசி போடுறவனுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லாத போடும்.
இல்ல முருகன் சாயிட்டாரு.
தூக்கி நடக்க மோதன் மோதாய் உன்னை
அத கூட விட்டு வைக்க மாட்டா.
கால் எங்கடா தூக்குற நிம்மட்டுக்கும்?
அங்கதான் நினைக்கிறான்.
அப்பேற்பட்ட அங்காரகனாக இருக்க முடியாத என்னை மன்னலேசன் அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ அப்பா ஏங்க உங்களாட்டுமே பரட்டு தலை போட்டுட்டு ஒண்ணு வந்துக்குதுங்க.
நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லு.
ரெண்டு பேர்த்து தலையிலயும்
4 மூட்டை மலாட்டை சொல்லலாம் மாட்டேங்குது.
எங்கடா அந்த கதை சொல்றாங்க.
இப்பெல்லாம் மண்டை சோட்டையா போடுது. செவ்வாய்க்கிழமை வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமாங்க.
சீக்கிரம் கொண்டாக்கிற.
போனான் இந்த பொட்டத்தை முன்ன தள்ளி புண்ணாக்கு வாங்கி தன்னை பொட்டை மாதிரி சாண்டை நக்காரு. எங்க போய்க்கிறான்னு தெரியலையே.
Hello madam. Hello.
எப்படா வந்த நீ?
பனிக்கூடம் உடச்ச பிறகுதான்.
பல்லு மர்றா பங்கமான நாயா.
ஏ பல்ல முடி பாங்க புட்டா அப்புறம் ஏதோ பேச போறேன். பல்லு பல்லு ஏய் இந்த பல்லுல மாட்டி 3 பேர் செத்துருக்கான்.
மூஞ்ச பாரு, சர்க்காரு மம்மி ஆட்டம். இந்த நவர ஒருத்தர் பணம் குத்த வராரு புண்டத்தனவனை.
எனக்கா உனக்கா தான் தெரியல.
எனக்கு தான் குத்துறான், உன் மூஞ்சிக்கு தான் குத்துறாங்க அங்க.
ஏய் இவரா?
அப்படியே சொறி விட்டுறான் கை விட்டு.
டேய் வரட்டுமாடா.
ஆ போதும்.
டேய் டாட்டா.
ஆ டாட்டா காட்டாத. வாங்கட்டா டாட்டா காட்டிட்டு ஏன் வண்டி எடுத்துனா போற வழியில எங்க அடிச்சுக்கிட்டு போடும்.
ஐயா காக்கை மண்டலேசா, கிரக மண்டலத்திலே இருக்கும்படியான அங்காரகனாகிய செவ்வாய் கோட்டான கோடி வணக்கம்.
அங்காரகா. மங்களம் உண்டாகும். அடிபணிந்த அங்காரகா வழியில் வாழ்வாய். அடிபணிந்த அங்காரகா வழியில் வாழ்வாய். வழியில் வாழ்வாய். நலமுடன் வாழ். அங்காரகா, நீடு ஒரு காலம் சுபிட்சமாக வளர்க்கணும்.
மண்டலேசா, மண்டலேசா, என்னை அழைத்தது என்ன? மண்டலேசா, கிரக மண்டலத்திலே இருந்த அங்காரகனாகிய என்னை அழைத்த காரணம்?
கிரகங்கள் வேடர்களே, நீங்கள் எல்லாம் இப்போ உருவத்தை மாற்றி வந்துட்டீங்க.
ஐயா, ஏன் தருகளே? ஆமா.
நான் மட்டும் என்னுடைய சுய உருவத்தில் இருக்கேன்.
இருக்கின்றீர்கள்.
இந்த உருவத்தை மாற்றி நான் மீன் கொத்தி பறவையாக உருவத்தை மாற்றுகிறேன்.
மண்டலேசா, ஏன் உங்களுடைய உருவத்தை மறைத்து மீன் குத்தி குருவியாக அவதாரம் எடுக்க போகிறேன்?
அங்காரகா, ஏன் தெரியுமா? நான் தொடர்ந்திருப்பது அயோத்தி மன்னன்.
ஐயோ.